வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தனியார் பட்டா நிலத்தை பேரூராட்சி ஆக்கிரமிப்பு செய்தது தொடர்பாக நியாயம் கேட்டு தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நில உரிமையாளர் மனு கொடுத்தார். இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் வட்டம் அய்யம்பேட்டையில் நிலம் வைத்திருப்பவர் எழில்மாறன் மகன் நந்தகுமார். இவர் தற்போது சென்னையில் வசித்து வருகிறார். இந்நிலையில் அய்யம்பேட்டை பேரூராட்சியில் பூங்கா அமைப்பதற்காக இடம் தேர்வு செய்யப்பட்டது. பூங்கா அமைப்பதற்கு நிலம் குறைவதால் நந்தகுமாரின் நிலத்தில் இருநூற்றி ஐம்பது சதுர அடி நிலத்தை பேரூராட்சி நிர்வாகம் அத்துமீறி ஆக்கிரமிப்பு செய்து பூங்கா அமைப்பதற்கான பணிகளை துவக்கியுள்ளது. நில உரிமையாளர் நந்தகுமார் பேரூராட்சியில் தனது நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது என்று மனு அளித்தும் அது பலனளிக்காத காரணத்தால் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்து தனக்கான நியாயத்தை கேட்டுள்ளார். மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்து தனக்கான இடத்தை மீட்டு தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளார்.
தஞ்சாவூர் மாவட்டம் அய்யம்பேட்டை பேரூராட்சியில் பூங்கா கட்டுறாங்க. அவங்க கட்டக்கூடிய பூங்காவில் பூங்கா கட்டும்போது அது பக்கத்தில் உள்ள எங்கள் இடத்தையும் சேர்த்து கட்டுறாங்க. அவங்க கட்டுறதுக்காக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போய் எங்களோட இடத்த நீங்கள் சேர்த்து கட்டுறீங்கன்னு நாங்கள் சொல்லி சொன்னோம். எங்களை வச்சு அளந்துக்கிட்டு நீங்கள் அதுக்கு பிறகு கட்டுங்கன்னு சொன்னோம். அதையும் கேட்காம எங்களோட இடத்துல மீறி கட்டினாங்க. அவங்க கட்ட ஆரம்பிக்கிறப்ப நாங்கள் எங்களோட இடத்துக்கு வேலி போடுறதுக்காக போனோம். வேலி போட போகிறப்ப நாங்கள் கொண்டு போன கம்பி, இந்த வேலிக்காக வைக்கக்கூடிய அந்த கட்ட பொருட்கள் எல்லாத்தையும் அவங்களோட பேரூராட்சி ஆட்களை வச்சு இப்போ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது சம்மந்தம் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோம். போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி வந்து அவங்க வந்து சொல்லிவிட்டு அதை வந்து பெருசாக எடுத்துக்காமல் விட்டுட்டாங்க. அதை மீறி அந்த நாங்கள் வசிக்கிறது சென்னையில் இருக்கோம், எங்களுடைய இடம் இங்கே இருக்குது. நாங்கள் தொடர்ந்து இங்கே இல்லாத காரணத்தால் அவங்க இந்த இடத்துல அவங்கள எங்களோட நாங்கள் மறுப்பு தெரிவித்தோம். மீறி அந்த இடத்துல பூங்கா கட்டியிருக்காங்க. கடைசியாக வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, நாங்கள் அவங்க பூங்கா கட்டினதுக்கு அவங்களோட சதுரடி அளவுப்படி அவங்களுக்கு இடம் பத்தலையாம். அந்த பத்தாத இடத்துக்கு எங்களோட இடத்தையும் சேர்த்து கட்டியிருக்காங்க. இப்போ கேட்டாக்கா அந்த இடத்த விட்டு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி எங்கள்கிட்ட கேட்குறாங்க. அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாதுன்னு நாங்கள் சொல்லிட்டோம். எங்களோட இடத்துல எங்களை மீறி கட்டியிருக்காங்க. அவங்க கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் மறுப்பு தெரிவித்தோம். மறுப்பு தெரிவித்து மீறி மீறி கட்டிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சர்வே ரிப்போர்ட்டில் எங்களோட இடத்துல அளந்து எங்கள் இடத்துக்குள்ளே அவங்க கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அது பண்ணியாச்சு. சர்வேக்கு வந்து நாங்கள் நாங்கள் பல முறை கூப்பிட்டு மறுபடியும் வந்துட்டாங்க அவங்க. சர்வேக்கு பணம் கட்டி சர்வேயர்கள் வந்து அளந்த போது பூங்கா ஆக்கிரமணம் செய்துள்ள பகுதின்னு சொல்லி மார்க் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க எங்களுக்கு. அவங்க கொடுத்துட்டு போயும் மீண்டும் அந்த இடத்த எங்களுக்கு விட்டு கொடுக்காம அவங்க அந்த இடத்துல பணி தொடர்றாங்க. நாங்கள் இது சம்மந்தம் ஆட்சியர் மாவட்ட ஆட்சியருக்கு வந்து த முன்னாடியே இப்போ மனு கொடுத்துருந்தோம். முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு மனு மனு கொடுத்துருந்தோம். பேரூராட்சி இயக்குநரகத்துக்கு மனு கொடுத்துருந்தோம். மா கும்பகோணம் கோட்டாட்சியருக்கு மனு கொடுத்துருந்தோம். எல்லாம் கொடுத்து யாருமே எங்களுக்கு எதுவுமே செய்யலை. மீண்டும் இன்றைக்கி வந்து கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கோம், எங்களோட இடத்த எங்களுக்கு விட்டு கொடுக்க சொல்லி. ஆனால் அரசாங்கம் வந்து தனியார் இடத்துக்குள்ளே எப்படி வந்து இடத்த பூங்கா கட்டுறாங்க? அதை நாங்கள் விளக்கமாக தெரிவித்து சர்வே ரிப்போர்ட் கொடுத்தும் வந்து மீண்டும் கட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கு எங்கே போய் நாங்கள் நியாயம் கேட்குறது? அரசாங்கத்திட்ட கேட்குறதா வேறு யார்கிட்ட போய் கேட்குறது நாங்கள் நியாயம்? இடம் இருக்கிற ஊர் வந்து பாபநாசம் தாலுக்கா அய்யம்பேட்டை அய்யம்பேட்டை மானோஜியப்பா சாவடி, மானோஜியப்பா சாவடி வருவாய் கிராமம்.
ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.